Hello everyone, இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை பார்க்க போறோம். இது எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும்னு சொல்ல முடியாது, மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இது வந்து நீங்க அப்சர்வ் பண்ணிருப்பீங்க, இல்ல உங்க லைஃப்லயே நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, if suppose நீங்க லவ் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கனாலோ இல்ல வந்து யாரையாவது லவ் மேரேஜ் பண்ணவங்களை பார்த்துருந்தீங்கனாலோ அவங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இல்ல நீங்களே அதை தனிப்பட்ட முறையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க லைஃப்ல அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம இருந்திருக்கலாம். பட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ல யாரோ ஒருத்தர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிருக்கலாம். அவங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ காதலிக்கும் போது ரொம்ப தங்கமா ஸ்வீட்டா இருந்தாரு, ஆனா வந்து தபக்குன்னு எடுத்துட்டு அவங்க கேரக்டர் வந்து டிப் டாப்பா ஃபிளிப் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சடனா அவரோட கேரக்டர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த கேரக்டரோட ஒரு துளி கூட வந்துட்டு அவர் லவ் லவ் பண்ற காலகட்டத்தில் இல்ல, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இல்ல. ஏன் கல்யாணம் பண்ணும்போது சடனா மாறுறாங்க அப்படின்னு கேட்டீங்களா, ஆக்சுவலி உண்மை என்ன தெரியுமா, அவங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான். அவங்க அந்த கேரக்டரை ஹைட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் வச்சிருந்திருக்காங்க, அதுதான் உண்மை. அந்த டைனமிக்ஸை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கா இருக்கும். Welcome to the most toxic form of humanity, the most toxic trait of humanity. என்ன தெரியுமா? பிரிட்டன்ஸ். பிரிட்டன்ஸுங்கிற வார்த்தைக்கு நீங்க அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா வந்துட்டு உள்ள ஒன்னா இருந்துட்டு வெளியில ஒரு மாதிரி காமிக்கிறது. இது வந்து ஹியூமன்ஸ்க்கு வந்து காமனாவே எல்லாத்துக்கும் இருக்கு உண்மையை சொல்ல போனா. ஆனா அது வந்து வேரிங் டிகிரிஸ்ல இருக்கும். அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா ப்ரீடென்ஸ்ங்கிறது வந்து என்டையர்லி நெகட்டிவான்னு கேட்டா கிடையாது. உங்களை ஒரு சில சுச்சுவேஷன்ல சேஃப் கார்ட் பண்றதுக்கும், உங்களை ஒரு சுச்சுவேஷன்ல தற்காத்துக்கிறதுக்கும், இல்ல உங்களோட லவ்டு ஒன்ஸை தற்காத்துக்கிறதுக்காக நீங்க ப்ரீடென்ஸ் பண்றது அப்சல்யூட்லி தப்பே இல்லை.
முதல்ல எல்லாருக்கும் புரியுற மாதிரி பிரிட்டன்ஸ்னா என்னன்னு சொல்லிடுங்க.
ப்ரிட்டன்ஸ்னா என்னன்னா வந்து உள்ள ஒரு மாதிரி இருந்துட்டு வெளியில ஒரு மாதிரி இருக்கிறது. உள்ள ஒண்ணு பாவலா கட்டுறது ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இது எல்லாத்துக்குமே அந்த தன்மை இருக்கு.
பாவலா பாவலா காட்டுதில்ல.
நீங்க வந்துட்டு உடனே வந்துட்டு நான் எல்லா நேரமும் அப்சல்யூட் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிரான்ஸ்பரண்டா அப்படியே நேக்கடா இருக்கிறேன், நான் கம்ப்ளீட் ஓப்பன் புக்குன்னு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு டென் பர்சன்டேஜாவது அந்த வந்து பாவலா காட்டுற அந்த தன்மை, அதாவது வந்து அந்த ப்ரீடென்ஸ், அதாவது வந்து உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில ஒரு காமிக்கிற அந்த தன்மை எல்லாத்துக்கும் வேரிங் டிகிரிஸ்ல இருக்கு. ஆனா என்னன்னா நீங்க வந்து அந்த ப்ரீடென்ஸை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறது நல்லது ஒரு ஹியூமன்ஸ் நேச்சர்ல. ஏன்னா அதுதான் வந்து லவ் லைஃப்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. எப்படின்னா ஒரு இதுக்கு இதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் நான் எடுத்த உங்களுக்கு சுவாரஸ்யமா அதை சொல்றதுக்கு தான். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ஒருத்தங்க வந்துட்டு லவ் பண்ற காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மேலா இருந்தாலும் சரி ஒரு ஃபீமேலா இருந்தாலும் சரி, அவங்க அந்த ரெண்டு சைடோட அந்த நீட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு பையன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட வந்துட்டு அப்ரோச் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் செய்வாங்க, நோட் பண்ணுவாங்க. மற்றவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்ட்டையாவது வந்து கேட்கற ட்ரை பண்ணுவாங்க. அந்த படத்துல எல்லாம் பார்ப்பீங்க, அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபாலோ பண்ணி அவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியுமா அவனுக்கு அப்படின்னு நல்லா ஐஸ் போட்டு பாவலா போட்டு கேட்டு அப்புறம் வந்துட்டு அதை அப்படியே வந்து நாங்கள் அப்ளை பண்ணுவா. அந்த பொண்ணு வந்து he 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 அப்படின்னு மயங்கிடுவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் எல்லாம் வந்து நீங்க படத்துலையும் பார்க்கலாம், ரியல் லைஃப்லையும் பார்க்கலாம். இது ஏன் அப்புறம் அப்புறம் வந்துட்டு மறையுதுன்னா, நீங்க வந்து ஒரு கட்டத்துல வந்துட்டு அது ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கா வந்துட்டு மேலுக்கு வந்து ஹண்டிங் ஃபேஸ்னு ஒரு ஃபேஸ் இருக்கு. என்னன்னா வந்துட்டு மேல் சைக்காலஜியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க வந்து அடையிற வரைக்கும் வந்து ஒரு ஹண்டிங் ஃபேஸ்ல இருப்பாங்க, வந்து ஒரு டெஸ்பரேஷன்ல இருப்பாங்க. ஹண்டிங் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும் போது என்னன்னா அவங்க அந்த ஹண்டிங் மூட்ல இருக்க மாட்டாங்க. ஸோ வந்துட்டு சடனா வந்துட்டு அப்படியே அந்த ஃபிளிப் ஃபிளாப்பா மாறிடுவாங்க. எப்படின்னா வந்துட்டு அவங்களோட ரியல் செல்ஃப் அப்படியே ஓப்பனா வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. Because அவங்களுக்கு வந்து என்னன்னா, நீ கல்யாணம் பண்ணிட்ட, நீ நீ வந்து நீ வந்து உனக்கு நான் வந்துட்டு அவ்வளோ கூட ஸ்வீட்டா இருக்கணுமா, அவ்வளோ கூட ரொமான்டிக்கா இருக்கணுமா, அவ்வளோ ஒன்றும் அவசியம் கிடையாதுப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது வந்து என்ன கேட்டா வந்து ஆக்சுவலி வந்துட்டு அந்த ப்ரீடென்ஸோட ஒரு வெளிப்பாடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்றேன்னா, எல்லாத்தோட லைஃப்லயுமே வந்து அந்த குறிப்பிட்ட லெவல்ல வந்துட்டு அந்த உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு காமிக்கிறீங்க பாத்தீங்களா, அது வந்துட்டு ரொமான்ஸ்ல வந்து அதிகமா நடக்கும் ஆரம்ப காலகட்டத்துல. ஏன்னா வந்து அது இன்னொருத்தங்களை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணணும், இன்னொருத்தங்களை வந்து நம்ம அவங்கள வந்துட்டு ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோங்கிற ஒரு மாயையை வந்து கொடுத்துறோம். மேல் கிட்டயும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, ஃபீமேல் கிட்டயும் சம்டைம்ஸ் இந்த பிரச்சனை இருக்கு. ஃபீமேல்ஸ் வந்து வேற விதத்துல பண்ணுவாங்க, அவங்க நீட்ஸ் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் மேனிபுலேட் பண்ணுவாங்க. இது எல்லா ஃபீமேல்ஸும் பண்றதானா, அது வந்து தப்பு ரைட்டுன்னு சொல்ல, but at end of the day இது எப்படி ஃபிளிப் ஃபிளாப் ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க இது உங்களோட நீடு நிறைவேறணும் உடனே, அதாவது வந்து அந்த செட்டில்மெண்ட்டுங்கிற அந்த நீடு நிறைவேறணும் உடனே, செட்டில் ஆன உடனே உங்களோட ஃபேஸ் என்டையர்லி ஃபிளிப் ஃபிளாப் பண்றீங்க பாத்தீங்களா, அதுலதான் ப்ராப்ளம். நான் என்ன சொல்றேன்னா, ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு ஓரளவுக்கு ஹானஸ்டா இருந்துக்குங்க உங்களுக்குள்ளார. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல்ல ப்ரீடென்ஸ் தான் பண்ண போறோம் அப்படிங்கறத வந்து நீங்க ஹானஸ்டா இருந்துக்குங்க. அது ஹானஸ்டா இருக்கும்போது என்னன்னா, அது வந்து நீங்க டேமேஜிங்கா பண்ணாம இருப்பீங்க. ப்ரீடென்ஸ்ங்கிறது அதாவது வந்து இந்த ஜிம்பளக்கா வேலை பண்றதெல்லாம் வந்துட்டு எப்படி இருந்தாலும் மனிதனோட இயல்பு, அதெல்லாம் உங்களால நூறு சதவீதம் அவாய்ட் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, அது முடிஞ்ச வரைக்கும் கம்மியா பண்ணுங்க, உங்களோட உண்மையான ஆத்தென்டிக் நேச்சரை வைங்க. அதனால வந்து உங்களுக்கு ரைட்டான பார்ட்னரும் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அந்த ஃபீமேல் வந்து எப்படி நினைப்பாங்கனாலோ, இல்ல ஒரு மேல், நீங்க வந்து ஃபீமேலா இருந்தாலும் சரி மேலா இருந்தாலும் சரி, அந்த ஆப்போசிட் செக்ஸ் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இல்ல சேம் செக்ஸாவே இருந்துக்குங்களே, whatever sex or whatever type of orientation you are. இப்போ இந்த ஆப்போசிட் பர்சன் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க வந்து நான் வந்துட்டு இந்த நீடு மைண்ட்ல வச்சிருக்க, that person has understood my need, that person will fulfill my need forever அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. ஓகேவா? அவங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் கான்ஃபிகரேஷன் இருக்கும்ல, எல்லாத்துக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் கான்ஃபிகரேஷன் இருக்குல்ல. நீங்க அதை நம்ப வச்சுட்டீங்கன்னா, நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல போனதுக்கு அப்புறம் உங்களால அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னு நீங்க வந்து ஆன்ல ஆரம்பத்துல அனலைஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? நீங்க வந்து அந்த ஹண்டிங் ஃபேஸ்ல இருப்பீங்க. ஹியூமன்ஸ் கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா வந்துட்டு அந்த ஹண்டிங் ஃபேஸ்ல இருக்கும்போது இது வந்து லைஃப் லாங் அந்த கான்ஃபிகரேஷன் நம்மளுக்கு செட் ஆகுமான்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம், செட்டில் ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம்னு ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கையில முடிவு பண்றதா நிறைய பேர். அது வேணும்னே தப்பு திமிருக்குன்னு பண்றது கிடையாது யாரும். ஆனா என்ன ஆகும்னா, மேரேஜ்ங்கிற அந்த மொமெண்ட்ல கால் எடுத்து வைக்கும் போது தான் இதை நம்மளால லைஃப் லாங் பண்ண முடியாதுங்கிறது வந்து நிறைய பேருக்கு ரியலைசேஷனே வரும். அந்த ரியலைசேஷன் வரும்போது கிக்கிங் ஆகும்போது என்னன்னா, they will be like ஒரு பதட்டம் மோடு போகும்போது தான் அவங்க வந்து பழைய செல்ஃபை வந்து அப்படியே தூக்கி போடுறது. ஸோ இதனாலதான் பார்ட்னர்ஸ் வந்து அந்த ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ஆஹ் ஆரம்பத்துல வந்து அப்படி இருந்தான்ல, இப்போ என்டையர்லி டோட்டலா மாறிட்டான்ல, ரொம்ப ஸ்வீட்டா சார்மிங்கா இருந்தான்ல, ரொம்ப கோல்ட் ஹார்ட்டடா பிஹேவ் பண்றானே ஏன் அப்படின்னு கேக்குறீங்க பாத்தீங்களா. அவன்கிட்ட அந்த ஆரம்பத்துல இருந்து அந்த கேரக்டர் இருந்தது. ஆனா ப்ரீடென்ஸ்ங்கிற பேர்ல ஓவரா வந்துட்டு உங்க நீடை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்ட ஃபுல்ஃபில் பண்றேங்கிற பேர்ல உங்களை ஹண்டிங் ஃபேஸ்ல இருக்கும்போது அடையணுங்கிற பேர்ல பண்ணி கடைசியில ஏமாத்தத்தை கொடுத்தாச்சு. ஏன்னா அது கடைசி வரைக்கும் அவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறது வந்து அவங்க வந்து யோசிக்கல. அந்த வந்து அந்த தாட் ப்ராசஸையும் அந்த ஃப்ரேம் ஒர்க்கையும் வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியல.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு அதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே முதல்ல நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப் கான்ஃபிகரேஷனுக்குள்ள என்டர் ஆகுறீங்கன்னா அந்த ஆப்போசிட் பர்சனோட நீடு, ஒரு சில நீடு வந்து லைஃப் லாங், அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. கரெக்டா? எல்லாத்துக்குமே ஒரு சில நீடு வந்து லைஃப் லாங் நீடுன்னு இருக்கும், ஸ்மால் டைம் நீடுன்னு ஒன்று இருக்கும், ஷார்ட் டேர்ம் நீடுன்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? இந்த ஷார்ட் டேர்ம் நீடு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பெருசா பாதர் பண்ண மாட்டேன்னு சில நீடு எல்லாத்துக்கும் இருக்கும். லாங் டேர்ம் நீட்ஸ்ங்கிறது இருக்கும். இப்போ லைஃப் பார்ட்னர்ஷிப்னு நீங்க நுழையும் போது இந்த லாங் டேர்ம் நீடு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டா? ஏன் நம்ம பார்ட்னர்ஷிப் என்டர் ஆகும்? இவங்க வந்து நம்ம ஒரு லாங் டேர்ம் நீடு வச்சிருக்கோம், அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கிறதுக்காக என்டர் ஆகும். இதுல ஒண்ணு புனிதப்படுத்துறதுக்குள்ள ஒண்ணு இல்லை. ஒன்னே என்னாலும் இந்த இந்த சோப் ஆப்பரால பாடினா எனக்கு அப்படியே எரிச்ச எரிச்சலா வரும், அப்படியே தலையிலிருந்து கால் வரைக்கும் பத்திக்கிட்டு தெரியும். அந்த ஒரு வெங்காயம் கிடையாது. உண்மையை சொல்ல போனா உறவுகள் எதுக்காக அமைக்கப்படுதுன்னா ப்ரிடாமினன்ட்லி நீட்ஸ்க்காக தான் அமைக்கப்படுது. Whether you like it or not, அதுதான் ஃபர்ஸ்ட். செகண்டரி தான் வந்துட்டு உங்களோட லவ். ஸோ இந்த கான்செப்ட் நீங்க முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும். அப்ப ப்ரிடாமினன்ட்டான நீடு உங்க லைஃப் லாங் நீடுன்னு ஒன்னு இருக்கு. அந்த லைஃப் லாங் நீடு வந்து உங்க பார்ட்னர்கிட்ட நீங்க ஃபுல்ஃபில் பண்ண போறீங்கன்னா பெட்டர் ஃபிக்ஸ் that configuration. அந்த சமயத்துல அந்த கான்ஃபிகரேஷனுக்கு இந்த பர்சன் கரெக்டா இருப்பாங்களான்னு நீங்க யோசிக்கணும். நல்லா புரிஞ்சுக்க, இந்த பர்சன் அந்த கான்ஃபிகரேஷனுக்கு செட் ஆவாங்களான்னு ரெண்டு சைடுமே யோசிக்கணும். இது ரெண்டு சைடுமே அதை பத்தி கம்யூனிகேட் பண்ணணும். இது ஆரம்பத்துல இருந்தே கம்யூனிகேட் பண்ணோம்னா அந்த ஹண்டிங் ஃபேஸ் மூடுல தூக்கி ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம ஜென்யூனா கம்யூனிகேட் பண்ணோம்னா ஹண்டிங் ஃபேஸ்ல இருக்கிற அந்த என்ஜாய்மெண்ட் எல்லாம் அனுபவிச்சுக்கலாம். உண்மையாலுமே அதை அனுபவிக்கணும். உண்மையை சொல்ல போனா ரிலேஷன்ஷிப்போட காரசாரமான சுவாரஸ்யமான ரொம்ப ஸ்வீட்டஸ்டான டைம்ஸ் அதுவா மட்டும்தான் இருக்கும் அந்த செட்டில்மெண்ட் நடக்கிற வரைக்கும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா அது மட்டுமே ப்ரிடாமினன்டான ஒரு இதா இருக்கக்கூடாது, இதையும் இன்க்ளூட் பண்ணணும்னு நான் சொல்றேன். இந்த சீரியஸான எலமெண்ட்டையும் நான் அந்த ரிலேஷன்ஷிப்ல இன்க்ளூட் பண்ணணும். இல்லைன்னு வைங்களேன், ரிலேஷன்ஷிப்ல கால் எடுத்து வைக்கும் போது டிசப்பாயின்மெண்ட் ஒண்ணு மட்டும்தான் மிஞ்சும். அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ற பேர்ல, கத்திரிக்காய் பண்றேங்கிற பேர்ல, புடலங்காய் பண்றேங்கிற பேர்ல கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்ல நீங்க பல்ல கடிச்சுக்கிட்டு ஒண்ணு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இல்லைன்னா பாதியில பிரேக் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க வந்து நிறைய பெயினோட நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியில வர வேண்டியது இருக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாம் மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணலாம். இந்த ப்ரீடென்ஸ் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ற முடியல. இந்த ப்ரீடென்ஸ் எலமெண்ட் எதனால வருது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹண்டிங், அதை வந்து நம்ம இயல்பாவே வந்து நம்ம வந்து ஒரு ட்ரைபல் நேச்சர்ல இருந்து வந்தவங்க தானே, ட்ரைபல் செட்டிங்ல இருந்து. ஸோ நம்மளுக்கு அந்த ஹண்டிங் ஃபேஸ்ங்கிறது வந்து இயல்பா இருக்கும். இது நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஹண்டிங் ஃபேஸ்ல இருக்கும்போது தயவு செஞ்சு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, long term configuration, long term நீட்ஸை இந்த ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேரும் பூர்த்தி பண்ணிக்க முடியுமாங்கிறத நம்ம ஃபர்ஸ்டே யோசிச்சு வச்சுக்கணும். இல்லைன்னா நீங்க ரிலேஷன்ஷிப்ல இறங்கும் போது both side will regret to the ends of the earth. ஏன்னா வந்துட்டு உங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் அந்த லாங் டேர்ம் கான்ஃபிகரேஷன் ஃபுல்ஃபில் பண்ண முடியலைங்க, நான் லாங் டேர்ம் நீட்ஸ் ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னா என்ன அன்பு இருந்தாலும் சரி, என்ன கத்திரிக்காய் இருந்தாலும் சரி, கடைசியில வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட் ஒண்ணுதான் மிஞ்சும். அந்த டிசப்பாயின்மெண்ட் இருக்கக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போட்டேன். அதனால் வந்து நீங்கள் காதலிக்கும் காதலன் காதலிகளாக இருந்தாலும் சரி, காதலன் காதலனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, I don't care. You first listen to this. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. Whatever type of relationship you are in, இந்த கான்ஃபிகரேஷன் மைண்ட்ல மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா லாங் டேர்ம் நீட்ஸ் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தான் லைஃப் பார்ட்னர்ஸ் இருக்கும். அப்போ அந்த கான்ஃபிகரேஷனை கரெக்டாக நீங்க பார்த்து வச்சுக்கணும். ஃப்ரேம் ஒர்க் கரெக்டாக இருக்கணும். ரெண்டு சைடு அந்த நீடை வந்து லா லைஃப் லாங் ஃபுல்ஃபில் பண்ண முடியுமாங்கிறத பார்த்துக்கணும். ஜூசியா ரொமான்சியா இருக்கேங்கிற பேர்ல கடைசியில வந்துட்டு சீரியஸான லைஃப் டைம் கமிட்மெண்ட்ல கொடுத்துட்டு அப்புறம் பபா பபா பேன் முடிச்சிட்டு இருக்க கூடாது. அத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.